முதல் பாகத்தில் ஆம்ஸ்ட்ராங்கின் கொலை பின்னணியில் உள்ள குற்றவாளிகளை பற்றி பார்த்தோம். அவர்களின் பின்னணியை பற்றி இப்போது பார்க்கலாம். மோகன்ராம் என்பவர் முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர். ஹரிஹரன் தெலுங்கு செட்டியார், சீசிங் ராஜா நாயுடு, அழகு ராஜாவும் அவரது தாயார் மலர்கொடியும் நாயக்கர், நாகேந்திரன் பட்டியலினத்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி சிறையில் இருக்கும் தாதாக்கள், சிறைக்கு வெளியே இருக்கும் தாதாக்கள், இவர்களுக்கு தகவல் தொடர்பாளராக ஒருங்கிணைப்பாளர்களாக செயல்பட்ட வழக்கறிஞர்கள், அரசியல்வாதிகள் ஆகியோரோடு சில போலீஸ் அதிகாரிகளும் இந்த ஆபரேஷனில் இருக்கிறார்கள் என்பதுதான் அதிர்ச்சி. இந்த நெட்வொர்க்கில் செயல்பட்ட மோகன்ராம் ஏற்கனவே சில முறை கைது செய்யப்பட்டவர். அவர் சில முறை என்கவுண்டர் பட்டு இருந்தபோது அவரை காப்பாற்றியதே சில போலீஸ் அதிகாரிகள் தான். அந்த போலீஸ் உயரதிகாரிகளும் ஆபரேஷன் ஆம்ஸ்ட்ராங் விஷயத்தில் உதவியதாக தெரிகிறது. மற்ற சம்பவங்களை காட்டிலும் ஆம்ஸ்ட்ராங் சம்பவத்துக்கு ஏன் இத்தனை திசைகளில் இருந்து தாதாக்கள் ஒருங்கிணைந்தார்கள், எதற்காக பணப்பரிமாற்றமும் பெரிய அளவில் நடந்திருக்கிறது என்பது முக்கியமான கேள்வி. பொதுவாகவே கூலிக்கோ அல்லது எதிரி ரவுடியை போட்டு தள்ளவோ திட்டமிட்டு முக்கிய நபர்களுடன் மீட்டிங் நடத்துவார்கள். ஒரு வழக்கில் 10 பேர் சரண்டர் ஆனால் அவர்கள் குடும்பத்தை காப்பாற்ற சில லட்சங்கள் நிதி கொடுப்பார்கள். அடுத்தது வழக்கறிஞர்களுக்கு பெரிய தொகை கொடுக்க ஒதுக்கீடு செய்வார்கள். கொலை செய்வதற்கு உதவி செய்யும் நண்பர்கள் வாகனம் வாங்குவதற்கு சாப்பாடு, ஓட்டல் செலவு என நிதி சேகரித்து அனைவருக்கும் பங்கு போட்டு கொடுத்து அரங்கேற்றுவார்கள். சரணடைகிறார். முழு விசாரணை முடிந்த பிறகு வழக்கில் உள்ள குடும்பத்தினருக்கு பெரிய அளவில் நிதி கொடுப்பார்கள். அப்படித்தான் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய கடந்த 6 மாதங்களாக திட்டமிட்டு சுமார் 10 கோடி ரூபாய் அளவுக்கு நிதி திரட்டல் நடந்திருக்கிறது. அதன் பிறகுதான் ஆம்ஸ்ட்ராங் ஆபரேஷன் என்கிறார்கள் விசாரணை அதிகாரிகள். 10 கோடி ரூபாய் எப்படி இவர்கள் வசூல் செய்ய முடியும் என்ற கேள்வி எனக்கும் எழுந்தது. அதே போல உங்களுக்கும் எழுந்திருக்கலாம். இதே போல்தான் காஞ்சிபுரம் ஏஎஸ்பியாக ஸ்ரீதர் இருந்தபோது பிரபலமான தாதா ஸ்ரீதர் ஆதரவாளர்கள் அனைவரையும் பிடித்து சிறைக்கு அனுப்பினார். ஸ்ரீதரை விடாமல் விரட்டி வந்தார். அப்போது ஸ்ரீதர் மனைவி மற்றும் அவரது மகன் பெயரில் இருந்த சொத்துக்களை முடக்கினார். அந்த சொத்துக்களின் கைடுலைன் மதிப்பு 200 கோடிகள். ஆனால் அதன் வெளி மார்க்கெட் மதிப்பு 2000 கோடி ரூபாய். இத்தனைக்கும் அந்த ஸ்ரீதருக்கு பேன் கார்டு கூட இல்லை. இது சிறிய உதாரணம். தமிழ்நாட்டில் உள்ள ரவுடிகள் மற்றும் அவர்கள் ஆதரவாளர்கள், உறவினர்கள் வழக்கறிஞர்களின் சொத்துக்களை கணக்கு போட்டால் பல்லாயிரம் கோடி ரூபாய்கள் தீரும். இப்படிப்பட்ட கோடிகளில் மிதக்கும் ரவுடிகளுக்கு ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு 10 கோடி ரூபாய் திரட்டுவது என்பது லேசான விஷயம் என்கிறார்கள். சட்டம் ஒழுங்கு குற்றம் என்ற கோணத்தில் மட்டுமே ரவுடிகளின் உலகம் பார்க்கப்படுகிறது. அதையும் தாண்டி பல்லாயிரம் கோடி ரூபாய் பணம் சொத்துக்கள் ரவுடிகளிடம் இருக்கிறது. அதனால்தான் அவர்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் குற்றங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த கோணத்திலும் இப்போது சட்டம் ஒழுங்கு டிஜிபி டேவிட்சன் ஆசீர்வாதம் ரவுடிகளின் சொத்து பட்டியலை ஒரு பக்கம் தயாரித்து வருகிறார். அவற்றை முடக்கினால் ரவுடிகளின் அட்டகாசம் குறைய வாய்ப்புள்ளது என்கிறார்கள் ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரிகள். பகடை செய்திகளுக்காக நான் உங்கள் விஜயபாஸ்கர்.